எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த, அப்போ ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த கூலி படத்தினுடைய ட்ரெய்லர் வந்துருச்சு. இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்க போகுது. ஒவ்வொரு செலிபிரிட்டியாக வந்துட்டாங்க. இப்போ கூலி அந்த ட்ரெய்லராக எடுத்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. பத்து நிமிஷத்தில் ஒரு மில்லியன் நான் பார்த்ததுல வந்து இது தாண்டி மீட்டர் ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த தேவா யாருன்னு தெரிஞ்சும் வந்து விளையாட்டு காட்டியிருக்கான் பாருன்ற ஒரு வசனம் போதும் வந்து தியேட்டர் வந்து தெரிக்கும். அதுதாங்க ரஜினி. என்னையா மேஜிக் பண்ணி வச்சிருக்கிறாப்புல இந்த நபர் வந்து, அதுதான் தெரியல. அதெல்லாம் தாண்டி கூலி கூலி கூலின்னு இதை மறுபடியும் மறுபடியும் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட மிக முக்கியமான படம் Tamil Cinema வில் கூலி தாங்க வந்து. எந்த படம் வந்து இட்டு கொடுத்துருக்க ரைட்டு, பெரும் வசூல் ஒண்ணு வேணும் இல்ல. இதுக்கப்புறம் கூலிக்கு அப்புறம் டிசம்பர் வரைக்கும் பெரிய ஹீரோக்களுடைய படம் இல்லை. அதனாலதான் ஒட்டுமொத்தமா கூலியினுடைய ஆயிரம் கோடி அடிக்கும். கூலி என்ன பண்ண போகிறது, ஆகஸ்ட் பதினாலு எப்படியாப்பட்ட படமா இருக்கும், அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எங்க பாக்குற மாதிரி இருக்கும். இந்த ஏ சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்கன்னா அது ஒரு பக்கம் கொந்தளிப்பு ஆயிடுச்சு வந்து. இதெல்லாம் மீறி ட்ரெய்லர் வந்தாச்சு. அந்த ட்ரெய்லர்ல ஏன் இவ்வளவு காலம் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா, கூலி கதை வந்து கிட்டத்தட்ட ஒரு இருநூத்தி ஐம்பது கதையை வந்து சோசியல் மீடியால போட்டாங்க. இதுதான் கதைன்னு. இந்த ட்ரெய்லரை பார்த்து கூட என்ன கதைன்னு நம்மளால வந்து கெஸ் பண்ண முடியாது. அதுல ஒரு மேஜிக் கண்டிப்பா வச்சிருப்பாரு. இதெல்லாம் மீறி மிக சந்தோஷமான நமக்கான எனக்கான ஒரு விஷயம் என்னன்னா, சத்யராஜோடைய டைலாக் வந்து ஏற்கனவே அவருடைய கேரக்டர் என்னவா இருக்குன்னு நான் கெஸ் பண்ணது, இந்த ஆர்பர் ஆர்பர்ல இருக்கிற இந்த பவர் ஹவுஸ், அந்த பவர் ஹவுஸை கண்ட்ரோல் பண்ற ஒரு கண்ட்ரோலரா இருப்பார்னு நினைக்கிறேன். அவர் பவர் ஹவுஸ் அவர் கையில தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வந்து அவர் சொல்லதான், இவ்வளவு நாள் ஒருத்தனை ஆஃப்லைன்ல வச்சிருந்தேன், இதுக்கப்புறம் விட்டனா வேறன்னும் பொழுது ரெண்டு பேருக்கு நண்பன் ஆயிடுச்சு வந்து. ஏன்னால் ஆரம்பத்துல மிஸ்டர் பாரத் ஆகட்டும், தம்பிக்கு எந்த ஊரு, ரஜினி படங்கள்லாம் வந்து சத்யராஜ் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காரு வந்து. அதுக்கிடையில ரெண்டு பேருக்குமான ஒரு முரண், அது சினிமாவில் நடக்கிறது தான் வந்து. அது என்ன முரண்னு அதை தாண்டி ஒரு கட்டத்துக்கு அப்புறம் காவிரி நீர் பிரச்சனை, நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் பிரச்சனை, அது இதுன்னு எல்லா பிரச்சனைக்கும் வந்து தமிழர் கன்னடர் அப்படின்ற மாதிரியான பேச்செல்லாம் இருந்தது வந்து எதிரும் புதிரும் ஆயிடுச்சு. ரஜினி ரசிகர்கள்லாம் வந்து அவ்வளவு விமர்சனம் பண்ணியிருக்காங்க சத்யராஜ. எங்க சிவாஜி படத்துக்கு வந்து சத்யராஜ வில்லனா கேட்டப்ப பாத்தீங்கன்னா, ஏன் அவர் நடிக்க மாட்டாரா, நான் ஹீரோவா நடிக்க மாட்டேன்னா கேட்டதாக ஒரு கேள்வியெல்லாம் இருந்தது. காலம் மாறும், காட்சிகள் மாறும்னுவாங்க. எல்லாருக்கும் ஒவ்வொரு வயசு இருக்கு இல்லைங்களா, ஒரு மெச்சூரிட்டி இருக்குல்ல. இப்ப சத்யராஜே கூட பார்த்துருக்கலாம் வந்து, நாம நடிக்க வந்த புதுசுல பார்த்த ரஜினி இன்னைக்கு எந்த உயரத்துல இருக்காரு, இந்தியாவுடைய ஐக்கானா இருக்காரு. நமக்கும் வந்து அதெல்லாம் தாண்டி ஒரு வயசாயிடுச்சு, இன்னைக்கு எல்லா இதுவும் பண்ணிட்டு இருக்கோம். கூலி ஒரு முக்கியமான படம், ஃபைட் பண்ணலான்னு. ஆனால் எப்படி எதிரிகளாக சித்தரிக்கப்பட்ட ரெண்டு பேரும் இன்னைக்கு நண்பர்களாக இந்த படத்துல இருக்காங்கன்னு பொழுது வேற லெவல். அதுல கூட ஒரு டைலாக் வரும், ShrutiHaasan தான் மகள்னு தெரிஞ்சு போச்சு, சத்யராஜோட மகள்னு. எங்க அப்பா அப்படின்னு, உனக்கு ஒன்னும் அப்பாவா இருக்கலாம், அதை தாண்டி எனக்குன்னு சொல்ற இடத்துல கிளாப்ஸ் அடிக்கும் வந்து. இதெல்லாம் மீறி இந்த ட்ரெய்லருக்குள்ள ஒட்டு மொத்தமா எல்லா ஆர்டிஸ்டையும் கொண்டு வந்து நிறுத்திருக்காப்புல. இதுதாங்க லோகேஷ். ஏன்னா ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷம் படம் அப்படின்னா இந்த ரெண்டு மணி நேரம் ஐம்பது நிமிஷத்தை எப்படிப்பா தாங்க போறாங்க ரசிகர்கள் அப்படின்னு எல்லாரோட கேள்வியா இருந்த பொழுது இவ்வளவு ஆர்டிஸ்ட் இருக்காங்க. AamirKhan ஒரு பக்கம், Upendra, Soubin, நாகார்ஜுனா இந்த ட்ரெய்லரே நாகார்ஜுனாவுடைய வாய்ஸ்ல இருந்தாங்க தொடங்குது. ஆரம்பத்துல நானே கூட ஒரு வீடியோ பேசியிருந்தேன், நாகார்ஜுனா வில்லன் அப்படின்னு கரெக்டா தெரியுது. வில்லன் தானே வந்து ஒரு மாஸ் வில்லனா அதுல இருப்பார் வந்து. அதை தாண்டி லோகேஷ் கனகராஜோட இன்டர்வியூலாம் சொல்லிட்டு இருந்தார் வந்து, இந்த இந்த கேரக்டரை வந்து நான் முடிவு பண்ணி நான் நாகார்ஜுனா நாகார்ஜுனா தான் பண்ணி ஆகணும்னு நான் முடிவு பண்ணியாச்சு. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, ஏழு தடவை அவருக்கு போய் கதை சொன்னேன். ஏழாவது முறை தான் அவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின் பொழுது அப்போ இந்த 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 கேரக்டர் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும் பாருங்க. ஒரு ஸ்டைலிஷா அப்படி கோட்லாம் போட்டுன்னு நாகார்ஜுனா வந்து நிக்கிற இடம் வந்து, குறிப்பா ரெண்டு பேரும் ரஜினியும் நாகார்ஜுனா மீட் பண்ணிக்கிற அந்த காட்சி ஒரு இன்ட்ரோல் பிளாக்கா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுல ஒரு ஸ்பெஷல் பிஜிஎம் ஒன்று அடிச்சிருப்பாரு. அந்த இடம் வேற மாதிரி இருக்கும் வந்து. இதெல்லாம் தாண்டி இந்த கிட்டத்தட்ட இதுல வந்து AamirKhan யாரு, உபேந்திரா என்ன மாதிரியான பண்ண போகிறார், இதெல்லாம் டீகோட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இன்னைக்கு மேஞ்சி எடுத்துருவாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாவை கலக்கி எடுத்துருவாங்க. எப்போ ஒரு எழுபத்தி நாலு வயசாகுது, அவருக்கெல்லாம் மாசு இல்லை, அவரெல்லாம் வந்து வீட்டில் முடங்கி கிடக்க போறாரு, அவருக்கு எங்கப்பா ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. சோசியல் மீடியாவை இன்று ஆண்டு கொண்டு இருப்பவர்கள் டூ கே கிட்ஸ் தான். அதாவது வந்து கூலி படத்தினுடைய ட்ரெய்லரை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பா AamirKhan யாருன்றத வந்து இப்ப கண்டுபிடிச்சிருக்காங்க. வந்து இப்போ அவருடைய கழுத்துல பாத்தீங்களா ஒரு சே தேல் சிம்பிள் இருக்கு, ரோலக்ஸ் அவர் தான் அப்படின்னு. இதெல்லாம் தாண்டி அவர் ஒரு மிஷின் கன் வச்சுன்னு சுடுற இடம் வந்து தியேட்டர்ல வேற மாதிரி இருக்கும். AamirKhanே ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, படம் முழுக்க நான் இருக்கிற மாதிரியான ஒரு மேஜிக் வந்து லோகேஷ் பண்ணியிருக்காருன்னு. இப்போ இந்த இப்போ இந்த வீடியோ பேசிட்டு இருக்கோம், நேரு இண்டோர் ஸ்டேடியத்துல AamirKhan வந்திருக்காரு, அதே கெட்டப்ல வந்திருக்காரு. அதாங்க நார்த்து நார்த் இந்தியன் ஆர்டிஸ்ட் வந்து அவங்கள மாதிரி வந்து ஒரு என்ன சொல்ல ப்ரொமோஷனுக்கு அடிச்சுக்கவே முடியாது. இதெல்லாம் மாதிரி உபேந்திரா மிக முக்கியமா தமிழ்ல நிறைய பேருக்கு பரிச்சயம் இல்லாத இருக்கும். சத்தியம்னு ஒரு படம் பண்ணியிருக்காரு வந்து விஷால் கூட வந்து ஒரு திறமையான நடிகர் வந்து. அவரை இந்த படத்துல என்ன மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க, அவர் அவர் நிக்கிற இடத்துல ஒரு பேக் டிராப்ல ஒரு நார்த் இந்தியன் லாரிலாம் நிக்குது, அவரும் ஒரு கூலியா நின்றுகிட்டு இருக்காரு. சௌபின் சொல்லவே தேவையில்ல, அவர் ரஜினியோடைய கேங்க்ல இருக்கிறவரா எதிராளியா எதுவுமே கணிக்க முடியல. அவருக்கு அந்த சாங் ஒன்று மோனிகா சாங் வந்த போது தலைவர் எங்கேயாவது ஒரு இடத்துல வருவாரா ஃபேன்ஸ் எல்லாம் திட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் செம்ம ஆட்டம் ஆடி இருந்தாரு. இவருக்கு என்னப்பா ஒரு சாங்கே கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நல்லாவே ஆடுறா இருப்பான்னு சொல்லியிருந்தப்போ அந்த கேரளாவில் இருக்க ஃபேன்ஸ்லாம் வந்து எங்க சௌபின் ஆல்ரெடி ஆடி இருக்கிறவர் தாங்க வந்து, அவருக்கு டான்ஸ்லாம் தெரியாதுன்னு சொல்லவே முடியாது வந்து நீங்க பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ ஒட்டு மொத்தமா இந்தியாவில் உள்ள முக்கியமான ஸ்டார் மொத்தத்தையும் கொண்டு வந்து இந்த கூலியில சேர்த்ததுனால்தான் இந்த படம் ஆயிரம் கோடின்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே வந்தது. அதெல்லாம் தாண்டி ரஜினி ரஜினியோடைய பஞ்ச் டைலாக் கண்டிப்பா அதுல பஞ்ச் டைலாக் இருக்கு. கண்டிப்பா அது அரங்கம் அதிரட்டும் என்ற அந்த பிஜிஎம் எங்க வரும், அந்த பிஜிஎம் வரும்போது எப்படியாப்பட்ட இதுவா இருக்கும். அதெல்லாம் தாண்டி இந்த படத்துல ஆக்சுவலா வந்து அவருடைய ஓப்பனிங் சாங் ரொம்ப நாளா விட்டுட்டாரு. ரொம்ப நாளா ரொம்ப நாளா வந்துட்டு இருந்தது. ஒரு ஓப்பனிங் சாங் ரஜினிக்கு எப்பவுமே உண்டு. ஜெயிலர்லாம் வந்து அவர் ஓப்பனிங் சாங்லாம் வேணான்னு வேணான்னு சொல்லிட்டாரு. ஒரு டைட்டில் சாங்கா இதுல வந்து கண்டிப்பா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மீறி அனிருத் இதுல என்ன பிஜிஎம் கொடுக்க போறாரு, என்ன பேக்ரவுண்ட் மியூசிக் பண்ணிருக்காரு, எல்லாரும் எதிர்பார்ப்பா இருந்தப்போ அதெல்லாம் ஒண்ணு நீங்க கெஸ்டே பண்ணாதீங்க. ஒரே ஒரு பாட்டு மட்டும் பாடிட்டு நான் இதை விட்டுறேன்னு சொல்லியாச்சு. அப்போ படத்துல ஒவ்வொரு ஆர்டிஸ்டுக்கும் ஒரு பிஜிஎம் கண்டிப்பா இருக்குதுங்க. ஜெயிலர்ல பாத்துங்களேன் அதே மாதிரி இருக்கும். இது ஏற்கனவே பாத்தீங்கன்னா கடைசி பினிஷிங்ல ரஜினி இப்படி வரும்போது வாயில ஒரு பீடியை வச்சுட்டு வரும்போது பழைய பரட்டை, அந்த பரட்டை தான், அந்த பரட்டையோட ஸ்டைல் தான் மாறவே மாறாது. இன்னைக்கு வரைக்கும் அதே எனர்ஜி, அதே லுக்கு, அதே வேகம், வேற லெவல். அது என்ன படம் அப்படின்னு எடுத்து ஒருத்தர் பில்லா, ஒருத்தர் நல்லவன் நல்லவன் இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் ஆரம்பத்துல இருந்தே சொன்ன மாதிரி தீ படத்தோட இன்னொரு வெர்ஷனா இருக்கும். இல்ல தீயில இருந்த அந்த தீ படத்தோடைய பாதிப்பில் லோகேஷ் இந்த படத்தை பண்ணியிருக்கலாம். ஏன்னா தீ படத்துலயும் ஒரு ஹார்பர் கூலி தான் அவரு. மேபி அதே அப்படியே பண்ணிருக்க மாட்டார். அது இதெல்லாம் மீறி இது எல்சியூக்குள்ள இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த இந்த ட்ரெய்லர் வச்சு நம்ம முடிவு பண்ண முடியாது. அமீர் கானை பார்க்கும்பொழுது ரோலக்ஸ் மாதிரி ஒரு தேல் சிம்பிளோட வந்திருக்காப்ப எல்சியூக்குள்ள இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வியெல்லாம் இருக்குது. இதெல்லாம் மீறி இந்த ட்ரெய்லரை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த ட்ரெய்லர் வச்சு என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கதை என்னன்னு கெஸ் பண்ண முடியல. ஆரம்பத்தில் நம்ம ஒரு கதையெல்லாம் சொல்லியிருந்தாங்க, நாகார்ஜுனா வில்லன், நாகார்ஜுனோட அப்பா தான் வந்து அந்த ஹார்பரையே கட்டி ஆண்ட ஒருத்தர். அவரை வந்து இந்த இந்த ஆட்கள், இந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி கலைச்சு விட்டுறாங்க. கலைச்சு விட்டோன்னே இவங்க எல்லாம் கலைஞ்சு போயிடுறாங்க. அந்த இடத்துக்கு நாகார்ஜுனா வந்த பிறகு நான் அவங்க ஒவ்வொருத்தரா மீட் பண்ணணும், அவங்கள நான் பார்க்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கதையா போயிட்டு இருக்கு. மேபி ட்ரெய்லரை பார்க்கும்போது அதுவாக கூட இருக்கலாம்னு தோணுது வந்து. ஏன்னா இன்னைக்கு தெலுங்கில் ஒரு மாஸ் ஹீரோ வந்து நாகார்ஜுனா, அவர் ஒரு வில்லனா ஒரு நெகட்டிவ் ரோல்ல நடிக்கிறேன்னு ஒத்துக்கினப்போ அது எப்படியாப்பட்ட கதையாக இருக்கும், அவருடைய கேரக்டர் எப்படியாப்பட்ட கேரக்டராக இருக்கும்ன்றது பெரிய எதிர்பார்ப்பு. இதெல்லாம் மீறி அனிருத்துடைய அந்த மியூசிக், அனிருத்துடைய பீஜம், டிஆர் என்ன பண்ணியிருக்காரு இதுல வந்து பேக்ரவுண்ட்ல, அதெல்லாம் பார்க்க போறோம். முக்கியமா இந்த படத்துக்கு கூலிக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு என்னன்னா, லோகேஷ் கனகராஜுக்குன்னு ஒரு ஒரு பெரிய ஆடியன்ஸ், ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. அவர் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறாரு, ஒரு குழந்தை அங்கிருந்து கருத்துது, லோகேஷ் அங்கிள், லோகேஷ் மாமா அப்படின்ட்டு ஏய் அப்படின்னு பார்த்துட்டு போறோம்னா அந்த அளவுக்கு மனசுல இடம் பிடிச்சிட்டாருன்னா அதுக்கு என்னன்னா அந்த மாஸ் ஹீரோக்களுடைய படம் தான். நீங்க விக்ரம் பாத்தீங்கன்னா கமலுக்கு எந்த மாதிரியான ஒரு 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 படத்தை தர முடியும், அதுவும் இந்த டூ கே கிட்ஸ் கமலை எப்படி கொண்டாட போறாங்க, எப்படி கொண்டாடணும். ஏன்னா படத்தோடைய ஒரு பாதியில தான் ஒரு ஹீரோவையோ அந்த அதை அறிமுகப்படுத்திருப்பாப்ல. அதே போல இந்த படத்துல ரஜினிக்கு எப்படி பண்ணிருக்க போறாரு லோகேஷ். இது எனக்கு ஒரு ட்ரெய்லரை பார்க்கும்போது ரஜினி படத்தை தாண்டி இது லோகேஷ் படமா தான் தெரியுது வந்து. ஒரு மாஸ்டர் ஆகட்டும், ஒரு லியோ ஆகட்டும், லியோவில் கூட நிறைய விமர்சனங்கள் தாண்டி அந்த விமர்சனம்லாம் கூட இதை மாத்திட்டு இருப்பாரு. ஏன்னா லியோவிலேயே கூட பாத்தீங்கன்னா சஞ்சய் தத்தை சரியா யூஸ் பண்ணல, அவரை வந்து சரியா இது பண்ணல, இப்படிலாம் விமர்சனம் இருந்தது. இந்த படத்துல கரெக்டான மீட்டர்ல ஒரு அமீர்கான் ஆகட்டும், ஒரு உபேந்திரா ஆகட்டும், சௌபினா இருக்கட்டும், நாகார்ஜுனா இருக்கட்டும், அவங்க எல்லாம் வந்தாங்கன்னா படம் முழுக்க இருக்கிற மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு பதினஞ்சு நிமிஷத்துக்கும் ஒரு கூஸ் பம்ப்ஸ் இருக்குது வந்து இந்த படத்துல. அது லோகேஷ் கதை கனக்கச்சிதமா முடிச்சிருப்பாரு. இதெல்லாம் மீறி அந்த ஆகஸ்ட் பதினாலு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ, அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சென்னையில், அதாவது தமிழ்நாட்டில் ஒன்பது மணி காட்சி, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, கேரளாவெல்லாம் ஆறு மணிக்கு. எத்தனை பேர் பொட்டி படுக்கையோட போய் கிளம்புறாங்கன்னு தெரியல, எத்தனை போய் முன்னாடியே படுக்கிறாங்கன்னு தெரியல. இதுக்கெல்லாம் இப்பயே வந்து டிக்கெட் வந்து சொல்லியாச்சு. தியேட்டருக்காரங்க என்ன மொழி முடிக்க போறாங்கன்னு தெரியல. ட்ரெய்லரும் ஒரு பக்கம் வந்தாச்சு, மில்லியன் கணக்கில் ஓடிக்கிட்டே இருக்கு. இதெல்லாம் மீறி இன்னைக்கு ரஜினியோட ஸ்பீச் என்ன ஸ்பீச்சா இருக்க போகுது, நாளைக்கு பத்திரிகையில தலைப்புச் செய்தியாக போஸ்டராக மாறுமா, அது இந்த படத்துக்கு பெரும் ப்ரொமோஷனாக அமையுமா அப்படின்றத வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் உங்களை போல வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.